ஹலோ சில்ல குட்டீஸ், நான் உங்கள் தோழி ஆலிஸ் செல்வராஜ். இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா ஆருத்ரா தரிசனம் ஸ்பெஷல் களி கூட்டு. ஸோ இது பார்த்தீங்கன்னா காலையிலே எழுந்து நம்ம எல்லா வேலைகளையும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி ஆருத்ரா தரிசனம் அப்படிங்கிறதுனால சுவாமிக்கு வந்து களி ரெடி பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சாச்சு. அண்ட் கூட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பல வகை காய்கறி போட்டு கூட்டு பண்ணி தான் இன்றைக்கி நம்ம வந்து நெய்வேத்தியம் பண்ணுவோம். இன்றைக்கி இந்த ஆருத்ரா தரிசனம் அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம கடவுள்கிட்ட வேண்டிக்க வேண்டியதெல்லாம் நம்மளுடைய மனநலன், அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய ஆரோக்கியம், அதுக்கப்புறம் ஐஸ்வர்யம் எல்லாத்தையுமே நம்ம வேண்டிக்கிறதுக்காக தான் அந்த ஆருத்ரா தரிசனம் நமக்கு இருக்குது. ஸோ வந்து சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா களி வந்து வேறு லெவலில் ரெடி ஆயிடுச்சுன்னு தான் சொல்லணும். ஸோ இந்த களி அண்ட் கூட்டு உங்களுக்கு பண்ணணுமா நான் வந்து ஒரு லாங் வீடியோவில் சூப்பராக கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் உங்களுக்கு கீழே கொடுக்குறேன், செக் அவுட் பண்ணி பாருங்கள். ஸோ கூட்டும் களியும் சும்மா வேறு லெவலில் இருந்ததுன்னு தான் சொல்லணும். ஸோ இப்படி எடுத்துன்னு போய் களியும் கூட்டும் சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு இன்றைக்கி வந்து ஆருத்ரா தரிசனத்தை வந்து சூப்பராக வந்து பண்ணியாச்சு. ஸோ ஈவினிங் மேலே தான் ஏதாவது கோவிலுக்கு போகணுமா என்னென்னு பிளான் பண்ணணும். கண்டிப்பாக போகணும். ஆனால் எங்கே போகிறேன் என்ன பண்ண போகிறேன்னு தெரியல. ஸோ கண்டிப்பாக அது ஏதாவது எனக்கு வீடியோஸ் இருந்தாலோ இல்லை ஏதாவது நான் போகிறேன் இல்லை ஏதாவது நியூவான டெம்பிள்ஸ் நான் விசிட் பண்ணுறேன்னா கண்டிப்பாக உங்களுக்காக ஷோ பண்ணுறேன். ஸோ சூப்பரான களியும் கூட்டும் நைவேத்தியம் பண்ணி சுவாமியோட அருளை வந்து காலையிலே பெற்றாச்சு. ஸோ இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த கூட்டில் வந்து ஸ்பெஷலாக நான் வந்து காவத்தங்கிழங்குன்னு ஒன்று யூஸ் பண்ணுவேன். ஆக்சுவலி அதோட பெனிஃபிட்ஸ் எல்லாமே நான் அந்த லாங் வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கேன். ஸ்டில் நான் இப்பவும் சொல்கிறேன். இந்த காவத்தங்கிழங்குன்றது பார்த்தீங்கன்னா இந்த உடல் ஆரோக்கியத்திலேயே வந்து இந்த செரிமான ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நோய் எதிர்ப்பு சக்தி நிறைய நிறைந்தது. மித்த நிறைய என்னென்ன அதோட பெனிஃபிட்ஸ்னு அதில் சொல்லியிருக்கேன், லாங் வீடியோவில் செக் பண்ணி பாருங்கள். சுவாமி நல்லபடியாக கும்பிட்டு இன்றைக்கி டே சூப்பராக ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ இதுக்கப்புறம் என்னென்ன வீடியோஸ் வருது என்னென்ன பண்ண போகிறேன்றதை நான் வந்து உங்களுக்கு போட்டுகிட்டே இருக்கேன். நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் கமெண்ட் பண்ணுங்கள்.